இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்க போகிற பதிவில் வந்துட்டு சதுரகிரி மலையில் உள்ள மகாலிங்கம் கோயில்னு சொல்லப்படக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சிவன் ஆலயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் என்னுடைய சேனலை வந்துட்டு மேலும் மேலும் வளர்க்க உதவும். சரி, வீடியோக்குள்ளே போவோம். இந்த சதுரகிரி மலை அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வத்ராய்ப்பு ஊருக்கு பக்கத்தில் உள்ள தானிப்பாறை அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இந்த சதுரகிரி மலைங்கிற இடத்துல வந்துட்டு தான் இந்த மகாலிங்க மலை அப்படின்னு கூறப்படக்கூடிய சதுரகிரி மலை இருக்குது. இங்கே வந்துட்டு இந்த மலையை வந்துட்டு 3 பக்கத்துலேருந்து மலை ஏறுவாங்க. அதில் வத்ராய்ப்பு பகுதியில் இருக்கிற தானிப்பாறை வழியாக ஏறினாதான் பக்தர்களுக்கு கொஞ்சம் எளிமையாகவும் இருக்கும். மதுரை பகுதியில் உள்ள சாப்டூர் அப்படிங்கிற பகுதியிலிருந்தும் ஏறுவாங்க. தேனி பகுதியிலிருந்து மலையில் ஏறுறதுக்கு பாதைகள் இருக்குது. அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் வத்திராய்ப்பு பகுதியில் உள்ள தானிப்பாறை அப்படிங்கிற பகுதியிலிருந்தும் இந்த சதுரகிரி மலைக்கு ஏறுவாங்க. ஏன் இந்த சதுரகிரி இந்த மலைக்கு பேர் வந்துச்சுன்னா, எல்லா திசைகளிலிருந்தும் உள்ள மலைகள் வந்துட்டு ஈவனா சமமான 4 திசைகளிலும் 16 மலைகளும் சரிசமமாக இருக்கின்றக்கும். அதனுடைய மையப்பகுதியில் தான் இங்கே வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு காட்சியளிக்கிறார். இந்த கோயிலுக்கு உள்ள தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு முதல்ல வந்துட்டு சித்தர்கள் எல்லாரும் வந்துட்டு தவம் புரியக்கூடிய ஒரு அமைதியான இடமாகத்தான் இந்த சதுரகிரி மலை வந்துட்டு பாதுகாக்கப்படுகிறது. இங்கே உள்ள இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்துட்டு மூலிகைகள் நிறைந்த பகுதியாக இந்த மலை குன்றுகள் வந்துட்டு காணப்படுகிறது. இங்கே வந்துட்டு சித்தர்கள் வந்துட்டு தவம் இருக்கும்போது அவர்களுக்கு வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு ஒரு முறை வந்துட்டு காட்சியளிக்கிறார். அந்த காட்சி இதெல்லாம் வந்துட்டு அப்படிங்கிற சித்தர்கள் வந்துட்டு இந்த இடத்துலையே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அருள் பாலிக்கணும்னு சொல்லவும் அந்த இடத்துலையே வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு தங்கிடுறாரு.
அதோடைய தல வரலாறை இப்போ நம்ம வந்து பார்ப்போம். சதுரகிரி மலையுடைய அடிவாரத்தில் தான் வந்துட்டு கோட்டையூர் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் வந்துட்டு பச்சைமால். இவர் வந்துட்டு பசு மேய்க்கும் தொழிலை வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவருடைய பெற்றோர் வந்துட்டு தில்லைக்கோன், அம்மா வந்துட்டு திலகமதி, மனைவி வந்துட்டு சடைமங்கை. இவர் வந்துட்டு பச்சைமால் அவருடைய மனைவி வந்துட்டு தங்களுடைய பசுமாட்டில் வந்துட்டு கறக்கக்கூடிய பாலை வந்துட்டு தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. இப்படியே சில காலங்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி டெய்லி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு ஒரு துறவி வந்துட்டு பால் கேட்குறாங்க. பால் கேட்டால் அந்த பச்சை இவ சடைமங்கை அவங்களும் வந்துட்டு அந்த துறவிக்கு வந்துட்டு பால் கொடுக்குறாங்க. உடனே அந்த துறவி வந்துக்கிட்டு எனக்கு வந்துட்டு தினமும் பால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சடைமங்கையும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறாங்க. டெய்லி பால் கொண்டு வரும்போது பாலுடைய எப்பயும் உள்ள அளவோட சற்று குறைவாக இருக்கவும் தில்லைக்கோன் அவர்களுக்கு வந்துட்டு சந்தேகம் வருது, பால் குறைஞ்சிருச்சே அப்படின்னு. இந்த சந்தேகம் வரவும் தில்லைக்கோன் அவர்கள் வந்துட்டு பச்சை மால்கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க, பால் வந்துட்டு கம்மியாக வருது அப்படின்னு. உடனே வந்துட்டு பச்சை மால் வந்துட்டு சடைமங்கை போகிற வந்துட்டு பாதையில் வந்துட்டு பின்தொடர்ந்து போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு போயிட்டு பார்க்குறாரு. உடனே வந்துட்டு சடைமங்கை அவர்கள் வந்துட்டு அந்த பாலை வந்துட்டு ஒரு துறவிக்கு கொடுக்குறாங்க. துறவிக்கு கொடுக்க பார்த்த பச்சைமாலுக்கு வந்துட்டு கோபம் அதிகமாகி அந்த சடைமங்கையை வந்துட்டு அடிச்சிடுறாரு. உடனே வந்துட்டு சடைமங்கைக்கு வந்துட்டு அந்த துறவி வந்துட்டு அந்த துறவியை வந்துட்டு அந்த துறவி வந்துட்டு சடைமங்கை மேலே வந்துட்டு ஒரு இரக்கம் கொண்டு அந்த சடைமங்கையை வந்துட்டு காக்கும் தேவியாக வந்துட்டு சிலையாக்கி விட்டு மறைஞ்சிடறாரு. மனைவியை பிரிந்த அந்த பச்சைமால் வந்துட்டு மனம் திருந்தி சதுரகிரி மலைக்கு அந்த வர்ற அடியார்களுக்கு வந்துட்டு பால் கொடுக்கும் உதவியை வந்துட்டு பச்சைமால் வந்து செய்ய ஆரம்பிச்சார். ஒரு நாள் சித்தரானந்த சித்தர் வந்துட்டு என்பவர் வந்துட்டு பூஜைக்கு வந்துட்டு பால் கொடுத்து உதவிக்கிட்டு இருந்தார் பச்சைமால். சித்தர்கள் செய்த பூஜையில மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் வந்துட்டு அந்த சித்தர்களுக்கு வந்துட்டு காட்சியளிக்கிறார். அப்படி காட்சியளிக்கும் பொழுது பச்சைமாலுக்கும் சேர்த்து அந்த தரிசனம் கிடைச்சிருது. ஒரு நாள் வந்துட்டு சிவன் வந்துட்டு ஒரு துறவி வேடத்துல வந்துட்டு சிவபெருமானுக்கு சிவனுக்கு வந்துட்டு பூஜை அளிக்கக்கூடிய பூஜைக்கு பால் கறக்கக்கூடிய மாட்டில் வந்துட்டு காராம்பசு போல வந்துட்டு மடுவில் இருக்க வாயில வந்துட்டு பாலை குடிச்சுக்கிட்டு இருக்க இவர் வந்துட்டு பார்த்துறாரு பச்சைமால். இதை கண்ட பச்சைமாலுக்கு வந்துட்டு கடும் கோபம் ஏற்படுது. உடனே வந்துட்டு அந்த துறவியின் தலையில வந்துட்டு கம்பால வந்துட்டு அடிச்சிடுறாரு. அடித்தா அவருடைய உடம்புல இருந்து ரத்தமாக வந்துடுது. சிவபெருமான் உடனே வந்துட்டு புலித்தோல் அணிந்து பச்சைமாலுக்கு வந்துட்டு காட்சி கொடுக்குறாரு. சிவபெருமானை அடித்த அந்த பச்சைமால் மிகவும் வருத்தப்பட்டு அழுதார். சிவபெருமான் வந்துட்டு அவனை வந்துட்டு தேத்தி, நீ தேவலோகத்தில் சேர்ந்தவன், உன் பெயர் வந்து யாழ்வல்லத்தேவன் அப்படின்னு சிவபெருமான் வந்துட்டு சொல்றாரு. நீ வந்துட்டு யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய், சிற்றின்ப ஆசைக்காக காரணத்தினால வந்துட்டு சபிக்கப்பட்டு நீ வந்துட்டு பூலோகத்தில் வந்துட்டு மனிதனாக பிறந்தாய், உன்னை மீட்டு எடுப்பதற்காகவே வந்தேன் அப்படின்னு சிவபெருமான் அவர்களுக்கு வந்துட்டு பச்சைமாலுக்கு கூறி அவருக்கு வந்துட்டு முத்தியும் அளிக்கிறார். அத்துடன் அங்கிருந்த சித்தர்கள் எல்லாருமே வந்துட்டு வேண்டுகோள் இப்படி தான் வந்துட்டு சிவலிங்கம் என்ற திருநாமத்துடன் வந்துட்டு அங்கேயே வந்துட்டு எழுந்திருக்கிறார். இந்த லிங்கத்திலேயே வந்துட்டு, அதாவது இது வந்துட்டு சிவலிங்கத்திலேயே வந்துட்டு பெருமை வாய்ந்த இது என சதுரகிரி மலையில் உள்ள புராணங்கள் வந்து கூறுகிறது. இன்றும் கூட வந்துட்டு மகாலிங்கம் வந்து லிங்கம் வந்துட்டு சாய்ந்த நிலையில தான் இருப்பதை வந்துட்டு தலையில் அடிபட்ட தழும்பும் காணப்படும். இங்கே வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு சுந்தரலிங்கம், சுந்தரமூர்த்திலிங்கம், மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம், இரட்டை லிங்கம், காட்டுலிங்கம்னு 5 வகையான லிங்கங்கள் மூலமாக நமக்கு வந்துட்டு காட்சியளிக்கக்கூடிய காட்சிக்கு இங்கே வந்துட்டு மலை ஏறும் பொழுது வந்துட்டு கீழே வந்துட்டு விநாயகரை தரிசிச்சுட்டு தான் வந்துட்டு மலையே வந்துட்டு ஏற ஆரம்பிப்பாங்க மக்கள். இங்கே உள்ள இந்த கோயிலில் வந்துட்டு என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் சிவராத்திரி இது போன்ற நாட்கள், அப்புறம் வந்துட்டு அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள்லாம் வந்துட்டு கோயில் வந்துட்டு நடைகள் வந்து திறக்கப்படும். மற்ற அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு 2 நாளைக்கு முன்ன பின்ன அப்படின்னு தான் வந்துட்டு நடைகள் வந்து திறக்கப்படும். மற்ற நாட்கள்லாம் வந்துட்டு மலை ஏறுவதற்கு வந்துட்டு தடை செய்யப்பட்டிருக்கும். இது வந்து இப்பொழுது வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை, அதாவது அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த கோயில் வந்துட்டு இருக்குது. இந்த கோயிலை வந்துட்டு முத முத கட்டினது யாருன்னு பார்த்தோம்னா, மதுரையை அப்பொழுது ஆண்ட திருமலை நாயக்கர் அவருடைய அரசவையில் சாப்டூர் பகுதியை ஆண்ட மன்னர் வந்துட்டு இந்த கோயிலை வந்துட்டு கட்டினார்.
நன்றி, வணக்கம். நம்மளுடைய கொள்கை வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு தேசியமும் தெய்வீகமும் இரண்டும் கலந்த கலவையாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு மனிதன் வந்துட்டு ஒரு முதிர்ச்சியான மனிதனாக வந்துட்டு நிகழ முடியும். இல்லை என்றால் சுயநலமான போக்குடைய மனிதனாகத்தான் வாழ முடியும். அதனால் எப்பயுமே வந்துட்டு தேசியமும் தெய்வீகமும் நமது இரு கண்களாக பவித்து நடந்து கொள்ளணும். நன்றி, வணக்கம்.